ஓம் சக்தி. ஆறாவது புலன் உள்ளுணர்வு பதிவு நான்கு. இத்தலைப்பின் கீழ் என்னுடைய அனுபவத்தை இங்கே பதிவிடுகிறேன். ஒரு முறை நாங்கள் ஆன்மீக குருவாகிய அருள் திரு அம்மா அவர்களுக்கு ஒன்பது நாட்கள் பாத பூஜை செய்வதற்கென ஆலயம் சென்றிருந்தோம். ஐந்து நாட்கள் முடிந்தன. ஆறாவது நாள் நாங்கள் பாத பூஜை செய்திட சென்ற பொழுது அருள் திரு அம்மா அவர்கள் சற்றே கடுமையான சொற்களுடன் ஊருக்கு திரும்பும்படி உத்தரவிட்டார்கள். நாங்கள் வெளியே வந்து ஊர் திரும்புவதற்கான இரவு ஒன்பது மணி பேருந்தினை பதிவு செய்தோம். சிறுவயது முதற்கொண்டு அருள் திரு அம்மா அவர்களின் புன்சிரிப்புடன் கூடிய உரையாடல்களை கேட்டு மகிழ்ச்சியுற்ற மனம் முதன்முறையாக சற்றே கடுமையான கண்டிப்பான உத்தரவினை கேட்டிடவும் மனம் பதைபதைப்புடன் கவலையில் ஆழ்ந்தது. நம் அன்பு ஏற்றுக்கொள்ளப்படாமல் தத்தி விட்டார் போல தோன்ற மனம் பிசைவது போல இருந்தது. மாலை மங்கியது. அருள் திரு அம்மா அவர்கள் இல்லம் திரும்பிட கார் ஓம் சக்தி மேடை அருகே நின்றது. அம்மா கார் ஏறிடும் பொழுது நாங்கள் காரின் பின்புறமாக மிகவும் பின்தள்ளி லட்டு விற்கும் இடமருகில் மண்டியிட்டு வணங்கி ஊருக்கு திரும்புகிறோம் அம்மா என பிரார்த்தித்துக் கொண்டோம். காரும் புறப்பட்டு சென்றது. நாங்களும் ஊருக்கு திரும்பினோம். விரைவில் ஒரு நாள் என் தியான வேளையில் அருள் திரு அம்மா அவர்கள் மீதி மூன்று நாட்கள் அனுமதி அளிக்காததன் காரணத்தை உணர்த்தினார்கள். நான் தர வேண்டியதை தந்தால் நீ அந்த ஆனந்தத்தினால் உன்னையே மறந்து விடுவாய். உன் உடன் வந்தவளின் நிலை என்ன? பொறு, நேரம் வரும் பொழுது தருகிறேன் என்றார்கள். அருள் திரு அம்மா அவர்கள் குறிப்பிட்டது இறை உணர்வு நிலையின் சிறு துளியின் ஆனந்த உணர்வு நிலையை. பிற்பாடு நீங்கள் இருவரும் பின்புறமாக அமர்ந்திருப்பதை நான் கண்டேன், ஆசையளித்துதான் சென்றேன் என கூறினார்கள். ஆ, என்ன வியப்பு! அருள் திரு அம்மா அவர்கள் எவ்வாறு காண முடியும்? அவர்கள்தான் திரும்பி பார்க்கவே இல்லையே. அப்பொழுது நான் கண்ணால் காண்பதை மட்டுமே அறிந்திருந்தேன். பின்னாட்களில் ஆறாவது புலனின் உள் உணர்வு திறனால் இப்பிரபஞ்சம் முழுவதுமாக காணக்கூடியவர்கள் அருள் திரு அம்மா அவர்கள் என உணர்ந்து கொண்டேன். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.